Car வந்து மேனுஃபேக்சர் பண்ணுறது எங்கே?
மேனுஃபேக்சரிங் கண்ட்ரி வந்து
David Peries மோட்டார் கம்பெனி குரூப்பினுடைய
இலங்கையில் அசெம்பிள் பண்ணுற baic X fifty five வாகனம் தான் நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறீங்க.
இது என்னென்ன கலர் வேரியன்ட்ல வரும்? சத்தத்தை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி.
இல்லை, இப்போதைக்கு வந்து நாங்கள் நூற்றி அறுபதுக்கு மேலே வாகனம்
விலைகள் பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி முப்பத்தோராயிரத்தி.
வந்து ஆக்சுவலாக கஸ்டமர் ஃபீல் பண்ணுற மைலேஜ்.
அனலாக் மீட்டரோடு சேர்ந்து டிஜிட்டல் மீட்டரும் இருக்குது.
பெனோராமிக் சன்ரூஃப் இருக்கும். ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாமே நாங்கள் எங்களோட மெயின் ஒர்க் ஷாப் வந்து ஹைட் பார்க் கார்னரில் இருக்குது colombo ல. அங்கே
அப்போ அஞ்சு வருஷத்துக்கு மேற்பட்ட காலங்களாக பல்சர் என்ற மாடலே ஸ்ரீலங்காவில் இல்லாமல் இருந்தது. அதே போல் க இதனுடைய ஃபியூவல் எஃபிஷியன்சி வந்து மேக்ஸிமம் வந்து
ஒரு கோடி அறுபத்தி ஒன்பது லட்சத்தி தொண்ணூற்றி ஐயாயிரம் வரும்.
ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இலங்கையில் குறிப்பாக யாழ்ப்பாணத்தில் வந்திருக்கிறோம். முற்றவெளியில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு இருபத்தஞ்சி இருபத்தாறாம் தேதிகளில் இந்த வர்த்தக கண்காட்சி நடக்குது, வருஷா வருஷம் நடக்கிறது. அந்த வகையில் நாங்கள் இப்போ குறிப்பாக வந்தது என்ன நோக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இலங்கையில் வாகனங்கள் இறக்குமதி செய்யப்பட்டு கொண்டிருக்குது. அந்த வகையில் கார்கள் பைக்குகள் எல்லாமே வந்து கொண்டிருக்குது. இப்போ David Peries மோட்டார் கம்பெனி கீழே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பைக்குகள் வந்திருக்கு. என்னென்ன பைக் வந்திருக்கு, என்னென்ன ப்ரைஸில் வந்திருக்குது, அதோட குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கார்கள் வந்திருக்கு. குறிப்பாக சீனாவில இருந்து வந்திருக்கு. அந்த கார்களோட ஸ்பெக்ஸ் என்ன மாதிரி இருக்குது, அதோட ஃபீச்சர்ஸ் என்ன மாதிரி இருக்குன்ற எல்லா விஷயத்தையுமே பார்ப்போம். எங்கள் சேனலுக்கு இப்போ தான் முதல் தடவையாக வந்து வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
I was built to last with the webs I'm weaving. I could change the past with all I'm achieving. Got my foot on gas, never stop competing. If you break like glass, then this life's gonna eat.
I wanna be the best in the game, invest in my name. Check no restraints, I'm obsessed with the pain. I ingest, I retain, assess and I change. Possessed by the thought I'll be free one day from society's restraints. Money, clout and fame, mud, disease, a plague. We all love to hate, have to play the game, have to make a name. All our insecurities.
Okay, இப்போ வந்துட்டு நாங்கள் இந்த காரை பற்றி தான் நாங்கள் முதல்ல பார்க்க போகிறோம். உங்களோட பேர் என்ன?
நான் சரி.
ஆ சரி, ஓகே. இப்போ இந்த காரை பற்றி ஃபுல்லாக எங்களுக்கு சொல்லுங்கள். இந்த Car வந்துட்டு எந்த எங்கே இருந்து ப்ரொடக்ட் பண்ண Car?
நாங்கள் வந்து David Peries automobiles private limited இலங்கையில் அசெம்பிள் பண்ணுற baic X fifty five வாகனம் தான் நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறீங்க. இந்த வாகனம் பார்த்தீங்கன்றால் one point five litre intercooler turbo petrol engine வாகனம் உண்டு. அதில் மெயின் ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் பார்த்தீங்கன்றால் பெனோரமிக் சன்ரூஃப் இருக்கும், பதினெண்டு பதி பத்தொன்பது இன்ச்சஸ் அலோவீல் வரும் மற்றும் எலக்ட்ரிக் டெயில்கேட் இருக்குது. சீட்டிங் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்றால் அஞ்சு பேருக்கு வரும். மூணு வகையான ஆப்ஷன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸ் பண்ணியிருக்கிறோம் நாங்கள். இதில் ஹையர் ஸ்பெக் உள்ள வாகனம் பார்த்தீங்கன்றால் அது வந்து லெதர் சீட்ஸ் இருக்குது, எலக்ட்ரிக் சீட்ஸோட, அதாவது சீட் கூலர், சீட் ஹீட்டர் மற்றும் மெமரி சீட் ஆப்ஷன்ஸ் வரும். மற்றது three sixty camera, infinity audio system, adaptive cruise control, lane keeping assistant, voice commands, இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸோட இந்த வாகனம் உங்களுக்கு பார்க்கலாம்.
இப்போ இந்த Car வந்து மேனுஃபேக்சர் பண்ணுறது எங்கே?
மேனுஃபேக்சரிங் கண்ட்ரி வந்து சைனா, பீஜிங் ஆட்டோமொபைல் தான் மேனுஃபேக்சரர்.
பீச்சிங்.
ஆனால் நாங்கள் இலங்கையில் சில ஸ்பேர் பார்ட்ஸ் மேனுஃபேக்சர் பண்ணி அது இதுக்கு அசெம்பிள் பண்ணுவோம். அதனால புக்கில் வந்து ஸ்ரீலங்கா என்று தான் வரும்.
ஓகே, இப்போ நீங்கள் அங்கே இருந்துட்டு இப்போ பைக்கு இதுன்ற மாதிரி இப்போ இம்போர்ட் பண்ண இல்லாதால இங்கே வந்துட்டு தான் அசம்பிள் பண்ணுறது.
ஓ ஓ
சரி, ஓகே. இப்போ இந்த காரை பற்றி ஃபுல்லாக பார்ப்போம். இப்போ இதில் முன்னுக்கு பார்த்தீங்கன்னா பீஜிங் அண்ட் இருக்குது.
ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி சைனாவிலேருந்து தான் கொண்டு வரினோம். இந்த முன்னுக்கெல்லாம் இந்த கிரில் எல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. மற்றது இப்போ உள்ளுக்கு போயிட்டு என்ன மாதிரி விஷயங்கள் இருக்குன்றதை பார்ப்போம்.
மட்டும்
ஓகே, இப்போ நாங்கள் உள்ளுக்கு போயிட்டு பார்ப்போம் என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு காருக்குள்ளே.
இதில் பார்த்தீங்கன்னா இந்த சென்ட்ரல் டச் பேனல் மூலமாக தான் வாகனம் ஃபுல்லாக நாங்கள் கண்ட்ரோல் பண்ணுவோம்.
ஓகே.
மற்றது உங்களுக்கு தேவையான மாதிரிக்கு ஸ்பீட்ஸ், கியர், எந்த கியரில் போகிறீங்கன்னு அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம், இன்ட்ரு இன்ஸ்ட்ருமெண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே இதில் பார்க்கலாம். வாகனத்தில் ஃபுல்லி கண்ட்ரோல் வந்து இந்த டச் பேனல் மூலமாக தான் இருக்குது. இதில் உங்களுக்கு தேவையான ஆப்ஷன்ஸ் எல்லாமே இந்த மாதிரி பார்க்கலாம். த்ரீ சிக்ஸ்டி கேமரா எல்லாமே இந்த வாகனத்தில் வரும். இந்த எல்இடி பேனல் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வாகனத்தில் கண்ட்ரோல் எல்லாமே இந்த பேனலில் தான் இருக்குது.
ம்
இதில் நீங்கள் பார்த்தீங்கன்றால் வாகனத்தில் டிரைவிங் மோட்ஸ் நாலு வரும். கம்ஃபர்ட், எக்கோ, ஸ்போர்ட்ஸ், ஸ்மார்ட்டுங்கிற மோட்ஸ் வரும். மற்றும் ஆட்டோ ஹோல்ட் ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஹில் டீசென்ட் கண்ட்ரோல் ஆப்ஷன்ஸ் வரும். வாய்ஸ் கமாண்ட்ஸ் இருக்குது. நீங்கள் ஏசி எல்லாமே இது மூலமாக தான் கண்ட்ரோல் பண்ணலாம். மற்றது த்ரீ சிக்ஸ்டி கேமரா வியூ பார்த்தீங்கன்றால் இந்த மாதிரி ஒரு நல்ல வியூ ஒன்று இருக்குது த்ரீ சிக்ஸ்டி கேமராவுக்கு.
ஃப்ரண்ட் டைம் பேக் டைம் வருது. ஃபுல்லாகவே பார்த்துக்கொள்ளலாம்.
ஃபுல்லாகவே பார்க்கலாம், ஃபுல்லாகவே பார்க்கலாம். இப்போ நீங்கள் டோ ஓப்பன் பண்ணியிருக்கிறதுனால, ரெண்டு டோ ஓப்பன் பண்ணியிருக்கிறதுனால இந்த வியூ வராது. நீங்கள் அது க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு பார்க்கலாம்.
ம் ஆ
பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்ல ஒரு ஃபுல் வியூ ஒன்று வரும்.
இப்போ இதில் நாங்கள் பார்த்து நாங்கள் இப்போ அவள் என்ன சொல்கிறான்னு சொன்னால், இதில் ஃபுல்லாகவே நாங்கள் டோரை க்ளோஸ் பண்ணிக்க ட்ரோன் ஷாட்டில் இருந்து எப்படி வருமோ, அதாவது அப்போ வியூ மாதிரி வருது, பேர்டை மாதிரி ஒரு வியூ ஒன்று தெரியுது.
ஒரு பேர்ட் ஐ வியூ ஒன்று மாதிரி இருக்குது.
ஃபுல்லாக த்ரீ டிலே நல்லா இருக்குது இந்த ஃபீச்சர் உண்டு.
மற்றது இதில் விண்டோஸ், டோர்ஸ் எல்லாமே கண்ட்ரோல் பண்ணுற ஆப்ஷன்ஸ் இதில் வரும். இந்த மாதிரி
ம்
லைட்ஸ் பார்த்தீங்கன்றால் இந்த ஆம்பியன் லைட்ஸ் எல்லாமே இந்த இந்த ஆம்பியன் லைட்ஸ் உங்களுக்கு எட்டு கலர்ஸில் இந்த மாதிரி சேஞ்ச் பண்ணிக்கலாம்.
ஆ ஓகே ஓகே. இப்போ இதில் தெரியுற அந்த பேனல் லைட் எல்லாமே நாங்கள் மாற்றிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு.
எல்லாமே உங்களுக்கு எயிட்டு எயிட் எயிட் கலர்ஸுக்கு சேஞ்ச் பண்ணலாம்.
ம் ம்
டிரைவிங் ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்றால் இதில் இருக்குது இந்த வார்னிங் சைன்ஸ், அந்த இந்த auto brake, forward collision warning, அந்த மாதிரி எல்லாமே ஆப்ஷன்ஸ் இதில் உங்களுக்கு பார்க்கலாம்.
ம் ம்
இந்த மாதிரி தான் வரும். மற்றது உங்களுக்கு வயர்லெஸ் சார்ஜிங் பாயிண்ட்ஸ் இருக்குது. அதை அதோடு சேர்த்து உங்களுக்கு ஃபோன் மிரர் பண்ணலாம். அப்படி இல்லைனாட்டி அது ஆண்ட்ராய்ட், ஆப்பிள் ரெண்டுக்குமே சப்போர்ட் பண்ணும் வாகனத்தில்.
ம்
மற்றும் அதே மாதிரி இதுலேயும் உங்களுக்கு பார்த்தீங்கன்றால் அந்த ஆப்ஷன்ஸ் எல்லாமே, இந்த வாய்ஸ் கமாண்ட்ஸ் மற்றும் த்ரீ சிக்ஸ்டி கேமரா இது எல்லாமே உங்களுக்கு இதுலேயும் கண்ட்ரோல் பண்ணலாம்.
ம்
இதில் பார்த்தீங்கன்றால் உங்களுக்கு டயர் ப்ரெஷர் மற்றும் மைலேஜ் அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே இது மூலமாக பா பார்க்கலாம் இதில்.
ம்
ஆப்ஷன்ஸ் இருக்குது.
ஓகே, மற்றது இப்போ இதுண்ட ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் என்ன மாதிரி?
ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாமே நாங்கள் எங்களோட மெயின் ஒர்க் ஷாப் வந்து ஹைட் பார்க் கார்னரில் இருக்குது colombo ல. அங்கே வந்து உங்களுக்கு ஸ்பேர் பார்ட்ஸும் வாங்கலாம், சர்வீஸும் பண்ணலாம். அதோடு சேர்த்து நாங்கள் குருநாகல், கண்டி, மாத்தறை மற்றும் ரத்னபுரம் என்கிற லொக்கேஷன்ஸில் வந்து இப்போதைக்கு டீலர்ஷிப்ஸ் எல்லாமே ஓப்பன் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணியிருக்கிறோம். அப்போ உங்களுக்கு jaffna இருக்கிறவங்களுக்கு வந்து குருநாகல் நியர் லொக்கேஷன், ஜஃப்னாக்கும் நாங்கள் கூடிய சீக்கிரமாக வரத்துக்கு தான் பிளான் பண்ணியிருக்கிறோம்.
ம் மற்றது இப்போ இந்த காரை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே ஒரு விஷயம் இருக்குன்னு தானே. இப்போ இது வந்துட்டு இந்த ஸ்ரீலங்காவில் நான் அசெம்பிள் பண்ண Car, ஸ்ரீலங்காவில் அசெம்பிள் பண்ண காருன்றதால இதில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்குமாண்டு
ஓ இல்லை, இப்போதைக்கு வந்து நாங்கள் நூற்றி அறுபதுக்கு மேலே வாகனம் கஸ்டமருக்கு கொடுத்துருக்குறோம் ரெஜிஸ்டர் பண்ணி.
சேல்ஸ் பண்ணியிருக்கிறீங்க?
அப்போ இப்போ எடுக்கிற எடுத்திருக்கிற எல்லாமே வந்து நல்ல ஃபீட்பேக் தான் வாகனத்துக்கு கொடுத்து கொண்டு இருக்கிறாங்க. இதில் நாங்கள் சொல்கிற இந்த fifteen to sixteen kilometres mileage எல்லாமே ஆக்சுவலாக கஸ்டமர்ஸ் பாவிக்கிறவங்க கிட்ட இருக்கிற ஃபீட்பேக் தான் அது.
ம் ம்
ம ம இல்லை அப்படி இல்லாமல் நாங்கள் அந்த டெஸ்ட் கண்டிஷனில் இருக்கிற மைலேஜ் இல்லை உங்களுக்கு சொல்கிறது. இது வந்து ஆக்சுவலாக கஸ்டமர் ஃபீல் பண்ணுற மைலேஜ்.
ம்
அப்போ இந்த பெனோரமிக் சன்ரூஃப் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வியூ ஒன்றில் சன்ரூஃப் ஒன்று உங்களுக்கு கிடைக்கும்.
ம்
இது வந்து ஒரு மழை டைமில் நீங்கள் இது ஓப்பன் பண்ணியிருந்தீங்கன்றால் அது ஆட்டோ க்ளோஸ் பண்ணிக்கும், ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிக்கும்.
ஆ ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணி ஓப்பன் பண்ணுறதுக்கு.
அந்த ஆப்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. மற்றும் இதில் இருக்கிற இந்த வைப்பர்ஸ் எல்லாமே மழைக்கு ஆட்டோமேட்டிக்கலி அவங்க இந்த அது ஆட்டோ ஒர்க் பண்ண ஒர்க் சென்சரால் ஆட்டோ வேலை செய்யும்.
ஆ ஓகே, சென்சரால் ஆட்டோமேட்டிக்காகவே வேலை செய்யுது. ஓகே. ம்
வயர்லெஸ் சார்ஜிங் இருக்குது. கூல் பாக்ஸ் ஒன்று வரும். இப்படி
ம்
இந்த சீட்டில் வந்து ஸ்பெசிஃபிகேஷன் ஒன்று இருக்குது. இதில் எலக்ட்ரிக் வென்டிலேட்டட், அதாவது உங்களுக்கு சீட் கூலர் அல்லது சீட் ஹீட்டர், டிரைவருக்கு மெமரி சீட், அந்த ஆப்ஷன்ஸும் இதில் வரும்.
ஓகே, இப்போ மெமரி சீட்டுன்னு சொன்னால் அந்த ஃபீட் பண்ணி வச்சுருக்கு.
மெமரி சீட்டுண்டா உங்களுக்கு ஃபீட் பண்ணலாம் இதில்.
ஓகே, இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டில் இருக்க வேணும்னு சொன்னால் அந்த பர்சன் வரைக்கும் அது ஆட்டோமேட்டிக்காக மாற்றிக்கொள்ளும்.
ஓ இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் ஓ ஆட்டோமேட்டிக்கலாக மாற்றிக்கணும்.
ம் ம்
அந்த ஆப்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. பின் சீட் பார்த்தீங்கன்னா மூணு பேருக்கு நல்லா வசதியாக உட்காந்துட்டு போகலாம்.
ம்
டெயில் கேட் ஒன்று தான் இருக்குது.
டச் பண்ண உடனே அது ஓப்பன் ஆகி திறக்குது.
இதில் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி லிட்டர்ஸ் கெப்பாசிட்டி ஒன்று வரும்.
ம்
உங்களுக்கு ஏதாவது சாமான் கொண்டு போகிறீங்கனால் அது சேஃபாக கொண்டு போகிறதுக்கு இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் இருக்குது.
ம்
வாகனத்தில் வந்து ஸ்பேர் வீலும் வரும்.
ஆ இதில் ஸ்பேர் வீலுமே வருது. ஓகே. ம் மற்றது இந்த காரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டோர் ஓப்பன் பண்ணுறது பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்லாவில் இருக்கிற மாதிரி தான் கிட்டத்தட்ட இருக்குது. உள்ளுக்கு எம்போஸ் ஆகி தான் வெளியில் வருது பாருங்க.
நைன்டீன் இன்ச்சஸ் அலோவீல் வரும் இதுக்கு.
நைன்டீன் இன்ச்சஸ் அளவு.
இதில் என்னென்ன கலர் வேரியன்ட்ல வரும்?
இந்த வாகனம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு கலரில் வாங்கலாம். ஒயிட் கலர் இருக்குது, ரெட் இருக்குது, லைட் கிரே, டார்க் கிரே மற்றும் எல்லோ. நீங்கள் லீசின் எடுக்கிறீங்க என்றால் ஒரு வா வாகனத்தில் விலையிலிருந்து எழுபது சதவீதம் வர காட்டியும் நீங்கள் லீசினுக்கு எடுக்கலாம். மீதி முப்பது சதவீதம் நீங்கள் டவுன் பேமெண்ட் போடணும். இந்த வாகனம் பார்த்தீங்கன்னா மூணு ஆப்ஷன்ஸ்க்கு வரும். செமி லக்ஸரி, லக்ஸரி மற்றும் லக்ஸரி டூ டோன் என்று. செமி லக்ஸரி வந்து ஒரு கோடி ஐம்பத்தி நாலு லட்சத்தி தொண்ணூற்றி ஐயாயிரம் ரூபா வரும். லக்ஸரி சிங்கிள் பாடி டோன் வந்து ஒரு கோடி அறுபத்தி ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரும். லக்ஸரியில் டூ டோன் பாடி கலர் வந்து ஒரு கோடி அறுபத்தி ஒன்பது லட்சத்தி தொண்ணூற்றி ஐயாயிரம் வரும். நீங்கள் லீசின் போறீங்க என்றால் அந்த விலையில இருந்து எழுபது சதவீதம் வர காட்டியும் லீசின் எடுக்கலாம்.
வணக்கம். இது வந்து நாங்கள் இன்றைக்கு Jaffna இன்டர்நேஷ்னல் ட்ரேட் ஃபேரில் எங்களோட David Peries மோட்டார் கம்பெனியுடைய David Peries மோட்டார் கம்பெனி குரூப்பினுடைய ஒரு ஸ்டால் ஒன்று இங்கே இருக்குது. இந்த ஸ்டாலுக்கு வருகை தர்ற அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட David Peries மோட்டார் கம்பெனியில் வந்து மோட்டார் சைக்கிள் நாங்கள் டிஸ்பிளே பண்ணியிருக்கிறோம். இந்த மோட்டார் சைக்கிள் இந்த பெயர் வந்து Pulsar N one sixty model. இது வந்து இப்போ ஸ்ரீலங்காவுடைய முதல் தடவையாக ஸ்ரீலங்காக்கு அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்றது பல்சர் என்ற மாடல். எல்லாருக்கும் தெரியும், கனநாள் அப்போ அஞ்சு வருஷத்துக்கு மேற்பட்ட காலங்களாக பல்சர் என்ற மாடலே ஸ்ரீலங்காவில் இல்லாமல் இருந்தது. இப்போ பல்சர் என்ற மாடல் வந்து வந்திருக்குது. இதில் புதிய ஃபீச்சர்ஸோட புதிய சிறப்பம்சங்களோட இந்த பல்சர் வந்திருக்குது. இந்த பார்த்தீங்கன்னு சொன்னால் முதலாவது இந்த பக்கம் ஏபிஎஸ் மாடல். இது வந்து இந்த டிஸ்பிளேக்கு வந்து ஏபிஎஸ் மாடலாக டுவல் ஏபிஎஸ் மாடலோட இது வந்திருக்கின்றது. ரெண்டு பக்கமும் ஏபிஎஸ் மாடல் இருக்கின்றது. அதே நேரத்தில் இதனுடைய ஸ்டைலை நீங்கள் பார்த்தீங்கன்னா முன்னுக்கு ஹெட்லைட்டை மாட்டிங்கன்னா இந்த ஹெட்லைட் வந்து இருக்குது. ஐ பீம் டெக்னாலஜியோட உருவாக்கப்பட்டிருக்கின்றது. இதை ஹெட்டும் டிம்மும் ஒரே பல்பில் தான் இது வேலை செய்யுது. அதே போல் டிஜிட்டல் மீட்டர் நாங்கள் பார்த்தோம்னா இதில் அனலாக் மீட்டரோட சேர்ந்து டிஜிட்டல் மீட்டரும் இருக்கின்றது. இதில் தேவையான எல்லா சகல சிறப்பம்சங்களும் இந்த டிஜிட்டல் மீட்டர் இருக்குது. வானம் ஒன்று என்ன மாதிரி நாங்கள் கண்ட்ரோல் பண்ணுறது, வாகனத்தில் ஃபியூவல் மீட்டர், ட்ரிப் மீட்டர், அதே நேரத்தில் ஒரு கிலோமீட்டர்லேருந்து இன்னொரு கிலோமீட்டருக்கு போகிறதுக்கான ஃபியூவல் எவ்வளோ வேலை செய்யுது, எல்லா சகல டீட்டெயில்ஸும் இதில் இருக்குது. அதே நேரத்தில் இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் டேங்க்கினுடைய ஏரோடைனமிக் டேங்க் ஷேப்பில் இதை உருவாக்கியிருக்கிறாங்க. இந்த டேங்கில் பெட்ரோல் கெப்பாசிட்டியை பார்த்தீங்கன்னு சொன்னால் குறைஞ்சது யாழ்ப்பாணத்துலேருந்து எந்த தூரம் வேணாலும் இங்கேருந்து அம்பாந்தோட்டைக்கு போகிறனாலும் இதை ஒரு இந்த டேங்க் ஃபுல் பண்ணோம்னு சொன்னால் போகலாம். அதே போல் க இதனுடைய ஃபியூவல் எஃபிஷியன்சி வந்து மேக்ஸிமம் வந்து ஐம்பதுலேருந்து ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர் வரைக்கும் வேலை செய்யக்கூடியதாக இருக்கின்றது. இது வந்து ஸ்டைலிஷான ஸ்போர்ட்ஸ் யங்கஸ்ட்கான உருவாக்கப்பட்ட ஒரே motor cycle Pulsar one one sixty N one sixty. இதில் சீட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வர இந்த சீட் வந்து பல்சருக்குன்னு சிறப்பம்சமான ஒரு சீட்டு மோடிஃபை பண்ணியிருக்கிறாங்க. இதில் இறந்து போகிறவங்களுக்கு வந்து இந்த சீட் வந்து வழுக்காத தன்மை ஒன்று இருக்குது. இந்த சீட்டு அந்த ஒரு ஒரு சிறப்பம்சத்தோடு வந்திருக்கின்றது. அதே நேரத்தில் பின்னுக்கு டயரை பார்த்தீங்கன்னு சொன்னால் பின்னுக்கு இந்த பலூன் டயரோட வந்திருக்குது. பின்னுக்கும் டிஸ்க் பிரேக் இருக்கின்றது.
இதுதான் இதனுடைய சிறப்பம்சம், முக்கியமான சிறப்பம்சமாக இருக்கிறது. இதனுடைய விலையை வந்து நாங்கள் இப்போ இருக்கிற பொருள் சுச்சுவேஷனில் வந்து உங்களுக்கு தெரியும், எக்ஸஸ் டியூட்டி வந்து கூட்டப்புறம் வாகனங்களுக்கான விலைகள் கொஞ்சம் கூடுற நிலைமை இருக்கின்றது. அதனால் வாகனம் வந்து இப்போ எங்களுக்கு கைவசம் இருக்கின்றது, லிமிட்டட் ஸ்டாக் தான் இருக்கின்றது. இந்த அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாடு அடிப்படையில் வாகனங்கள் இங்கே லோக்கல் வேல்யூ அடிஷன் செஞ்சு தான் கம்பெனியால் கொடுத்து கொண்டிருக்கிறோம். அதே நேரத்தில் இப்போ இருக்க புக்கிங்ஸ் நாங்கள் ஃப்ரீ புக்கிங்ஸ் வந்து க கஸ்டமர் இந்த இடத்துக்கு ஸ்டோலுக்கு வந்து ஃப்ரீ புக்கிங்ஸ் போடலாம். கஸ்டமர் இதை எடுக்க விரும்பின கஸ்டமர். இப்போ விலை வந்து ஒம்பது லட்சத்து முப்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா. ஆனால் இந்த விலை வந்து not sure. இது வந்து வாகனத்தில் எக்ஸஸ் டியூட்டினால வாகனத்தில் விளைவுகள் வந்து கூடக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கின்றது. அதனால் இந்த வாகனம் வேணுமென்று நினைக்கிற கஸ்டமர்ஸ் வந்து எங்களோட ஸ்டோலுக்கோ இல்லைன்னு சொன்னால் எங்களுடைய David Peries மோட்டார் கம்பெனி இழுப்பேடி சந்தில் இருக்க David Peries மோட்டார் கம்பெனிக்கோ இல்லை எங்களோட டீலர் நெட்ஒர்க்கு போய்ட்டு அவங்க ஃப்ரீ புக்கிங் ஒன்று போட்டுக்கொள்ளலாம். அந்த ஃப்ரீ புக்கிங் அடிப்படையில் நாங்கள் வந்து அந்த கஸ்டமருக்கு கால் பண்ணோம். அட்வான்ஸ் பேமெண்ட்டோ இல்லாட்டி ஃபுல் பேமெண்ட்டோ வந்து கட்ட சொல்லி அது குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே நாங்கள் கால் பண்ணுவோம். எனவே உடனடியாக உங்களுக்கு ஒரு இந்த வாகனத்தை எடுக்கணும் என்ற ஆசை இருந்தால் உடனே ஃப்ரீ புக்கிங் கொண்டு வந்து நீங்கள் போட்டுக்கொள்வது நல்லது. அப்போ தான் அந்த புக்கிங் அடிப்படையில் ஆர்டர் அடிப்படையில் தான் நாங்கள் ஸ்டொக்கை வந்து கஸ்டமருக்கு ரிலீஸ் பண்ணுறோம். இதுதான் இந்த பல்சனுடைய இப்போ இருக்க சுச்சுவேஷன் நான் நான் கூறியிருக்கின்றேன். எனவே இப்போ எடுக்கிற கஸ்டமர்ஸ் எல்லாமே வந்து அவங்களுடைய ஆர்டர்ஸை வந்து எங்களுக்கு தரலாம்.
இப்போ இந்த அண்ணா பைக்கை பற்றி விளங்கப்படுத்தியிருப்பார். மிஸ் பண்ண விஷயங்களை நான் டக்குன்னு சொல்கிறேன். இந்த வளமைக்கு மாறா வந்து பார்த்தீங்கன்னா இதில் டியூவல் சேனல் ஏபிஎஸ் சிஸ்டம் வந்து தந்திருக்கணும். அதில் டிஸ்க் பிரேக் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூறுக்கு வந்து முந்நூறு எம்எம் தந்திருக்கணும். பின்னுக்கு வந்து இருநூற்றி முப்பது தந்திருக்கணும். அதாவது பெரிய டிஸ்க் கண்டபடியாக இந்த டிஸ்க் பிரேக் வந்து கொஞ்சம் கூட பிடிக்கும். மற்றது ஆயில் கூலிங் சிஸ்டம் இருக்குது, ப்ளஸ் ஏர் கூலிங் சிஸ்டமுமே இருக்குது. பட் our miss பண்ண விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் கிட்ட கொண்டு வாங்க, இதில் வந்து இந்த யூஎஸ்பி சார்ஜர் ஒன்று தந்திருக்கணும். மற்றது இந்த டேங்க் உள்ள இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு மெட்டல் மாதிரியான ஒரு விஷயம் தான் தந்திருக்கணும். மற்ற ஏர் கூல் எல்லாம் சொல்லிட்டார். மற்ற இதுவுமே அவர் எல்லாமே விஷயங்கள் சொன்னவர். சரி, மற்றது முக்கியமான ஒரு விஷயம், இந்த பைக்கில் வந்துட்டு ஸ்போர்ட்டிவான ஒரு லுக்கில் கொடுத்துருக்கணும். அண்டர் பெலியில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸோஸ் கொடுத்துருக்கணும். இந்த எக்ஸோஸை பாருங்க, வளமையாக மாறா வந்துட்டு அண்டர் பெலி, அதாவது இந்த வாகனத்தின் வயிற்று பகுதியிலேருந்து அப்படியே கீழே வார மாதிரி வடிவாக தந்திருக்கணும். இந்த எக்ஸோஸ் நோட்டை கேட்போம் எப்படி இருக்கான்னு சொல்லி, சத்தத்தை பாருங்க எப்படி இருக்கான்னு சொல்லி. இந்த எக்ஸோஸ் வந்து இதில் கீழே கொடுத்துருக்கேன். இந்த விஷயங்கள்லாம் இருக்குது. மற்றது அங்கால வந்து பார்த்தீங்கன்னா முன்னுக்கு ஒரு ரொபோட்டிவ் லுக் மாதிரியான ஒரு அப்பியரன்ஸில் தான் தந்திருக்கணும். இது இந்த முக வெட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த லைட்டுமே வந்து ப்ரொஜெக்டர் பீம் மாதிரி தான் போகும். ஜோசிக்க தேவையில்லை, ஏன்னா இது வந்து ப்ரோடாக வைடாக அகலமாக தான் போக போகுது. ஸோ நல்ல லுக்கில் இருக்குது பாருங்க. டிஸ்கவர் ஒன் டூ ஃபைவ் இருக்குது, இந்தியாவில் சிடி ஹண்ட்ரடுமே இருக்குது. இந்த ரெண்டு ப்ரைஸ் விஷயங்களுமே நீங்கள் கேட்டு அவைட்டு அறிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். டிஸ்கவர் ஒன் டூ ஃபைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா முன்னுக்கு டிஸ்க் பிரேக்கோட கொடுத்துருக்கணும். ஸோ இதுவுமே இதில் விஷயங்கள். விலைகள் பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி முப்பத்தோராயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா.
ஸோ டவுன் பேமெண்ட் இப்படியான விஷயங்கள், லீசிங் எல்லாத்தையுமே இவன் இந்த தொடர்பு இலக்கங்கள் நாங்கள் கீழே கொடுத்துருப்போம். அவைகிட்ட நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அவ்வளோதான் நீங்கள் நாங்கள் பார்த்த விஷயங்கள். உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் நீங்கள் இவன் இந்த தொடர்பு இலக்கங்களை தொடர்பு கொண்டு உங்களுக்கு தேவையான வாகனங்களை முன்பதிவு செஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். மற்றது இந்த Car விஷயங்களுமே நாங்கள் பார்த்துருப்போம். ஸோ உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் இவரோட தொடர்பு கொண்டு இதை கொள்ளுங்க. மற்றது எங்கள் சேனலுக்கு இப்போ தான் முதல் தடவை வந்து வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை பற்றினா தான் நாங்கள் போட போகிற காணொலிகள் உங்களுக்கு தொடர்ச்சியாக வந்து கொள்ளும். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை நான் உங்கள் கஜன்.